வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் 29ஆம் தேதி 13/7/2024 சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மாலை 7:15 வரை அஸ்தம், பிறகு சித்திரை. இன்றைய திதி மதியம் 3:07 வரை சப்தமி, பிறகு அஷ்டமி. இன்றைய யோகம் மரண யோகம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் சதயம் பூரட்டாதி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 6வது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. ராசி அதிபதியான செவ்வாய் தனஸ்தானமான 2வது இடத்துல தன காரகனான குரு பகவானோட இணைந்து இருக்கிறதுனால பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் விலகுங்க. மனசுல இருந்த குழப்ப நிலை மாறும். உங்களுடைய கனவுகள் எல்லாம் நனவாகக்கூடிய அமைப்பு இருக்கு. செல்வம் செல்வாக்கு உயரும். கொடுத்த வாக்க காப்பாற்றக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசு நிறைவா இருக்கும். பெண்களுக்கு உங்களுடைய கவலைகள் கடன்கள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பாக்கிகள் வசூலாகும். கொடுக்க வேண்டிய கடன் எல்லாம் கொடுத்து நிம்மதியாக கூடிய சூழல்கள்ல இருக்கு. குடும்பத்துல அமைதியான நிலை இருக்குங்க. மாணவர்களுக்கு எதுலையுமே முன்னேற்றமா எடுத்த முயற்சியில நல்ல ஆர்வமா இருப்பீங்க. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. தடைகள் எதுவும் இல்லைங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு நல்லதாவே நடக்கும். உங்களை புரிஞ்சுக்காம உங்களை தவறா நினைச்சவங்க கூட உங்களை நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட வழிய வந்து பேசுவாங்க. உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து உயருங்க. செல்வ நிலையில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். என்னதான் நீங்க எல்லா விஷயத்திலையும் பொறுமையாகவும் பொறுப்பாகவும் இருந்தா கூட சில நேரங்கள்ல நம்மள அறியாம சில விஷயங்கள் தவறா நடக்குங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனத்தோட இருக்க வேண்டியது அவசியம். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு நிம்மதியை கொடுக்கும். எதுலையுமே குறைங்கிறதே இருக்காதுங்க. மனசு நிறைவா இருக்கும். பண பிரச்சனைகள் இல்லாம தேவைக்கேற்ற பண வரவு இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மெரூன். அதிர்ஷ்ட எண் 1, 7.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 5வது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. குரு ராசியில இருக்கிறதுனால உங்களுடைய மனோ தைரியம் அதிகமா இருக்குங்க. நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு சாதகமா தான் நடக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் கவலைய கொடுத்த விஷயம் கூட இன்னைக்கு உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பட்ட துன்பங்கள் எல்லாம் மறையக்கூடிய அளவு எதிர்காலம் சிறப்பா இருக்குதுங்க. பெண்களுக்கு தந்தையோட அன்பும் ஆதரவும் உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். தாய்மாமன் வழியில நன்மைகள் உண்டாகக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு உயர்கல்வியில இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றத்தை பெறுவீங்க. சிலருக்கு கதை கட்டுரை எல்லாம் எழுதக்கூடிய ஆர்வம் அதிகமா இருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிச்சு பாராட்டை பெறுவீங்க. பண விவகாரங்கள்லாம் நல்லபடியா முடியுங்க. பணம் பல வழிகள்ல வரும். சிலருக்கு சொத்துக்களால கூட வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாலையும் ரொம்ப கவனத்தோடையும் முழு ஈடுபாட்டோடையும் செய்வீங்க. எதையுமே முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த காரியத்துல ஈடுபடுவீங்க. உங்களுடைய கவனம் முழுவதும் உங்களுடைய முன்னேற்றத்திலேயே இருக்குங்க. ஆர்வம் எல்லாத்துலயுமே அதிகமா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தொழில்ல அதிகமான லாபத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில்லாம் அமோகமா நடக்கும். நண்பர்களால உதவிகளும் நன்மைகளும் நல்லாவே இருக்கும். பொருளாதார வளர்ச்சியில எந்த குறையும் இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 2, 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 4வது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள் நீங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்பத்துல யாராவது ஒருத்தர் உங்களுக்கு இன்னைக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்ப வருமானம் சிறப்பா இருக்கும். உறவினர்களோட வருகையும் அவர்களால சில நன்மைகளும் நடக்கக்கூடிய நல்ல நேரமா இருக்குதுங்க. வாகனங்களால நன்மைகள் இருக்கும். பெண்களுக்கு பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காது. சிலருக்கு வீடு மாற்ற எண்ணங்கள் உருவாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தேவைகள் பூர்த்தியாகும். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. மனசுல இருந்த தடுமாற்றம் நீங்கி தைரியம் அதிகமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய மன கூர்மை அதிகமா இருக்குங்க. உங்களுடைய நம்பிக்கைய காப்பாற்றக்கூடிய அளவு உங்களுடைய முயற்சி சிறப்பா இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட பின்னடைவு விலகும். உடல் ஆரோக்கியமும் நல்லாவே இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அக்கம் பக்கத்தினர்கிட்ட ரொம்ப அனுசரணையா நடந்துக்கிருவீங்க. அவங்களுடைய ஆதரவு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க.
குடும்பத்துல நல்ல ஒரு குதூகலமான நிலை இருக்கும். நண்பர்களோட வருகை இருக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதை செய்யறதுக்கு முன்னாலையும் இறைவனை வழிபட்டு செஞ்சீங்கன்னா எந்த தொந்தரவும் பெருசா இருக்காதுங்க. சிலருக்கு உடல் நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம். மனசுல ஒரு உற்சாகம் இல்லாம சோம்பல்தனமா இருக்கும். சந்தன நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஊதா. அதிர்ஷ்ட எண் 4 9. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சந்திரனோட நட்சத்திரத்துல தைரியஸ்தானமான மூன்றாவது வீட்டுல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. சகோதர ஒற்றுமை இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும். சுய கௌரவத்துக்காக எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி இருக்குங்க. உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். குடும்ப வருமானமும் நல்லாவே இருக்கும். பெண்களுக்கு மனசும் உடலும் உறுதியா இருக்குங்க. ஒரு கொள்கை பிடிப்பு இருக்கும். செய்யற தொழில்கள்ல ஆர்வம் அதிகமா இருக்கும். மாணவர்களுக்கு எதையுமே துணிஞ்சு செஞ்சு வாழ்க்கையில முன்னேறணுங்கிற குறிக்கோளோட இருப்பீங்க. எடுத்த முயற்சியில இருந்து பின்வாங்க மாட்டீங்க. முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத மன கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் பொறுமையா இருக்கிறது அவசியங்க. தனிமையை விரும்புவீங்க. கோபதாபங்களை வெளிப்படுத்தாம அமைதியா இருங்க. பண விஷயங்கள்லயும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். சந்தன நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீட்லயும் வெளியிலையும் உங்களுக்கு ஆறுதல் அதிகமாக இருக்குங்க. உதவிகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில அனுபவசாலிகளால உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தொழில்ல ஏற்பட்ட பின்னடைவு விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பொருளாதாரத்திலையும் எந்த கஷ்டமும் இருக்காது. இருந்தாலும் மனசு மாத்திரம் ஒரு மாதிரியான குழப்ப நிலையில இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் நீலம். அதிர்ஷ்ட எண் 2 8. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து தன காரகனான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. கர்மஸ்தானத்துல 2 திரிகோணாதிபதிகளின் சேர்க்கை. வேலையில ஏற்பட்ட டென்ஷன் குறையுங்க. வேலையில நல்ல மூத்த அதிகாரிகளால பாராட்டப்படக்கூடிய அமைப்பு இருக்கு. நிலுவையில இருந்த பணம் கைக்கு கிடைக்கும். உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு எதையுமே உடனே முடிவு செஞ்சு காரியங்களை கச்சிதமா முடிப்பீங்க.
உங்களுடைய நல்ல முடிவு அடுத்தவங்களால பாராட்டப்படுங்க. மாணவர்களுக்கு பெரியவர்களோட பேச்ச இன்னைக்கு மதிச்சு நடக்கக்கூடிய பண்பு உங்ககிட்ட இருக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். மனசு நல்ல குதூகலமான நிலையில இருக்கும். மக நட்சத்திரக்காரங்க சாமுண்டீஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெற்றோர்களால பெருமை அடையக்கூடிய விஷயங்கள் நிறையவே இருக்குங்க. வேலையில இருக்கிறவங்களுக்கு சக ஊழியர்களோட அன்பும் ஆதரவும் சிறப்பா இருக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு 4 பேரோட சேர்ந்து இருந்து நல்லது கெட்டதை பேசி முடிவு பண்ணக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைக்குங்க. எந்த விஷயத்திலையும் கவனமா இருக்கிறது நல்லது. வண்டிகளை ஓட்டும் போது கவனமா போங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். எதிர்பாராத பணவரவு இருக்குங்க. கொடுத்த வாக்க காப்பாற்றுவீங்க. சொன்ன சொல் தவறாதவருங்கிற பேர் இருக்கும். நண்பர்களோட உதவியும் சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1, 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. லாபஸ்தானாதிபதி ராசியில இருக்கும்போது லாபங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. தொட்டது தொடங்கும். செய்யற வேலையிலையும் சரி அல்லது சொந்த தொழில் செய்யறவங்களுக்கும் சரி சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய கனவுகள் எல்லாம் நனவாகும். தேவைகள் பூர்த்தியாகும். பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். பெண்களுக்கு உங்கள் கருத்துக்கு யாருமே மாற்று கருத்து சொல்ல மாட்டாங்க. உங்களுடைய பேச்சை கேட்டு நடந்துக்கிருவாங்க. பிள்ளைகள் கூட உங்க பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்குங்க. ஆசிரியர்களோட பாராட்டு சிறப்பா இருக்கும். வெளியிடங்களுக்கு போய் பொழுதை கழிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உத்திர நட்சத்திரக்காரங்க சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு வியாபாரம் சிறப்பா இருக்கும். வேலையிலையும் ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொது சேவையில ஈடுபடக்கூடிய மனப்பாங்கு இருக்குங்க. குடுக்கல் வாங்கல் சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேண்டுதல்கள் பலிக்கக்கூடிய நாளா இருக்குது. பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. ஆலய வழிபாடு செய்வீங்க. கோவில் திருவிழாக்கள்ல கலந்துக்கிருவீங்க. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அரசாங்க நன்மைகள் கிடைக்குங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம உங்களுக்கு சாதகமா முடியும். அரசாங்க அதிகாரிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பிரவுன். அதிர்ஷ்ட எண் 2, 9.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானத்துல இருந்தாலும் சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. செலவுகள் அதிகமாக இருக்குங்க. கட்டுக்குள்ள வச்சுக்கிறது நல்லது. சேமிப்புகள் கரையலாம். செலவுகள் பற்றிய கவலைகள் இருக்காது. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். தனாதிபதியான செவ்வாய் தனகாரகனான குருவோட சேர்ந்து இருக்கிறதுனால வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருக்குங்க. பெண்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது கவனத்தோட இருக்கணும். வாகன பழுதுகள் ஏற்படலாம். தெய்வ நம்பிக்கை அதிகமா இருக்குங்க. மாணவர்களுக்கு மொபைல் போனு, பர்ஸு இந்த மாதிரி விலை உயர்ந்த பொருட்களை பாதுகாப்பா வச்சுக்கிறீங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது ஆவணங்களை சரிபார்த்து எடுத்து போறது நல்லதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரம் நல்ல சிறப்பா இருக்குங்க. உங்களோட கவலைகள் எல்லாம் தீரும். நண்பர்களோட உதவியும் இன்னைக்கு உங்களுக்கு தக்க சமயத்துல ஆதரவா இருக்கும். அரசாங்க சலுகைகளும் இன்னைக்கு கிடைக்கும். செலவிற்கேற்ற வரவும் இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க பெரிய நாயகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தொழிலுக்காக சில செலவுகளை செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஏதாவது பொருட்கள் வாங்குவீங்க அல்லது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. பெரிய மனிதர்களோட ஆதரவும் உதவியும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதுக்கெடுத்தாலும் கோபப்படுறதையும் டென்ஷன் ஆகுறதையும் தவிர்க்கிறது நல்லதுங்க. உடல் நலத்துல சின்ன சின்ன கோளாறு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. சின்ன விஷயங்களையும் பெருசுபடுத்தி கலகங்களை உண்டு பண்ணாம அமைதியா இருக்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஊதா. அதிர்ஷ்ட எண் 4, 6. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் லாபஸ்தானத்துல இருந்து தனாதிபதியும் தன காரகனான குரு பகவானோட ராசி அதிபதி இணைந்து இருப்பது சிறப்பு. ராசி அதிபதி 7வது இடத்துல இருக்கிறதுனால கணவரோட அன்பும் ஆதரவும் அதிகமாகவே இருக்குங்க. வாழ்க்கை துணையால யோகங்கள் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. வேலை இடத்துலயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் தொழில்ல நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு சின்ன சின்ன தொழில்ல கூட பெரிய அளவு லாபத்தை பாத்துருவீங்க. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்குங்க. உதிரி வருமானங்கள் அதிகமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு கற்ற கல்வியால நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் இன்னைக்கு இருக்கும். வெளிநாட்டுல படிக்க முயற்சி செஞ்சவங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்குங்க. விசாக நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அடுத்தவங்க விஷயத்துக்காக கவலைப்படுறத தவிர்க்கிறது நல்லதுங்க. குடும்பத்திற்காக சில தியாகங்களை பண்ணக்கூடிய சூழல்கள் இருக்கும். மனசுல ஒரு படபடப்பான நிலை இருக்குங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. பொறாமைப்பட்டவர்களெல்லாம் விலகி போயிடுவாங்க. போட்டிகள்ல வெற்றி பெற்று பரிசுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நீலநீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. மனசு ஒரு விதமான குழப்ப நிலையில இருக்கும். யாரையுமே சந்தேகப்படாம எந்த விஷயத்தையும் ஆராய்ஞ்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 8, 9. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு கர்மஸ்தானமான 10வது இடத்துல சந்திரன் இன்னைக்கு சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து ராசி அதிபதியான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. ராசி அதிபதி 6வது இடத்துல இருந்து 12வது இடத்து அதிபதியான செவ்வாயோட இணைந்து இருப்பதனால விபரீத ராஜயோகம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குருமங்கள யோகம் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். எடுத்த முயற்சிகள்ல வெற்றி இருக்குங்க. அடுத்தவர்களுக்காக நீங்க செஞ்ச நன்மையான விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு பெரிய உதவிகரமா இருக்கும். பெண்களுக்கு அடுத்தவங்க பாராட்டும்படி நடந்துக்கிருவீங்க. குடும்ப பெருமையை காப்பாத்துவீங்க. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குங்க. மாணவர்களுக்கு உழைப்பிற்கு தகுந்த முன்னேற்றம் இருக்கும். குறிக்கோள்ல இருந்து தவற மாட்டீங்க. கொள்கை பிடிப்போட செயல்படுவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பட்ட கஷ்டங்கள்ல இருந்து மீண்டு வருவதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதை செயல்படுத்தவும் தயங்க மாட்டீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்குங்க. சொன்ன வாக்க காப்பாத்தலாம். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதுலையுமே அவசரப்படாம பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்திடுங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனத்தோட இருக்கணும். பிரச்சனைகளை பெருசாக்காதீங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க நடராஜ பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொட்டதெல்லாம் லாபமா முடியுங்க. கலைஞர்களுக்கு நல்ல ஒரு ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மேனேஜ்மெண்ட் துறையில இருக்கிறவங்க எல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறுவீங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மெரூன். அதிர்ஷ்ட எண் 3, 7. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான 9வது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் குரு பகவானால பார்க்கப்படுறதும் சிறப்பு. சந்திரனுக்கு 9வது இடத்துல குரு பகவானும் செவ்வாயும் இணைந்து இருக்கிறதுனால உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. கனவுகள் பலிக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமையான சூழல் இருக்கும். மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க அல்லது மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குங்க. பெண்களுக்கு வாழ்க்கையில ஒரு பிடிப்பு இருக்குங்க. சிறந்த முறையில முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்கு. கௌரவம் அந்தஸ்து உயரும். மாணவர்களுக்கு ஆசிரியர்களோட நன்மதிப்பை பெறுவீங்க. பிடிச்ச துறைகள்ல எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்குங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க நடராஜ பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாய் முடியும். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். பண வரவு நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்கும். உங்க உழைப்புக்கு தகுந்த ஊதியத்தை பெறுவீங்க. இழப்புகளை ஈடுகட்டுற விதமாக முன்னேற்றங்கள் சிறப்பா இருக்குங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்குங்க. பெத்தவங்களோட அல்லது தாத்தா பாட்டியோட ஆசிகளும் ஆதரவும் சிறப்பா இருக்கும். கோயில் திருப்பணிகளுக்கு கொடுத்து உதவக்கூடிய அளவு பொருளாதார வசதி இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஏற்பட்ட கவலைகள்லாம் தீருங்க. மனசு ஒரு நிம்மதியான நிலையில இருக்கும். குடும்ப கௌரவம் சிறப்பா இருக்கும். சுயமரியாதை அதிகமாக இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு ஊதா. அதிர்ஷ்ட எண் 1, 8. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 8வது இடத்துல இருந்தாலும் குரு பகவானால பார்க்கப்படுறதுனால சந்திராஷ்டமம் பெரிய விளைவுகள் எதுவும் கொடுக்காதுங்க. சில நேரங்கள்ல மனசுல ஒரு பரபரப்பான சூழல்ல இருப்பீங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கிறது அவசியங்க. பிரயாணங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லது. அடுத்தவங்க பிரச்சனைகள்ல தேவையில்லாம தலையிடாதீங்க. பண விஷயங்கள்லயும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுங்க. பெண்களுக்கு வேண்டாத எண்ணங்களை மனசுல இருந்து எடுத்துட்டு இறைவன் மீது கவனத்தை செலுத்துருங்க. இறை வழிபாடு இன்பத்தை கொடுக்கும். மாணவர்களுக்கு மனசுல எதிர்பாராத குளறுபடிகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். எதுலையுமே மனதுல ஈடுபாடு இருக்காது. இறை வழிபாடு இன்பத்தை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உறவினர்களும் நண்பர்களும் ஆதரவா இருப்பாங்க. குடும்பத்துல அமைதியான சூழல் இருக்குங்க. மனசும் உடலும் உற்சாகமா இருக்கும். பண தட்டுப்பாடு இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்க வேண்டியது அவசியங்க.
வேலையில கவனமா இருங்க. கோபத்தை குறைச்சு வார்த்தைகள்ல கவனமா இருக்கணுங்க. மனசை அமைதியா வச்சுக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அடுத்தவங்க பேச்சு உங்களுக்கு எரிச்சலை கொடுக்கலாம். வீண் விவாதங்கள்ல ஈடுபடக்கூடிய சூழல்கள் இருக்குங்க. தேவையில்லாத குழப்ப நிலையில இருந்து விடுபட்டு இறைவன் வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நீலம். அதிர்ஷ்ட எண் 8, 9. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் 7வது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்தில இருந்து ராசி அதிபதியான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. தன காரகனான குரு பகவானும் தனாதிபதியான செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகத்தோட 3வது இடத்துல இருக்கிறதுனால நீங்க எடுத்த முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். உடன்பிறப்புகளால யோகமான நிலை ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய கனவுகள் எல்லாம் நனவாகும். பெண்களுக்கு எடுத்த முயற்சிகள் நல்லபடியா முடிஞ்சு மனசு நிறைவை கொடுக்குங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகள்ல நல்ல ஒரு மாற்றம் இருக்குங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். நண்பர்களோட உதவியும் இன்னைக்கு பெரிய அளவுல இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில கொஞ்சம் சோம்பலாதாங்க இருக்கும். சிலருக்கு கனவு தொல்லைகள் இருக்கும். எதுலயுமே மனசு ஈடுபட முடியாத சூழல்ல இருப்பீங்க. தனிமையை விரும்புவீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். சாதிச்சு காட்டணுங்கிற எண்ணம் மனசுல இருக்குங்க. வழக்குகள் நடக்கிறவங்களுக்கு இன்னைக்கு சாதகமான பலன்கள் இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க காத்தியாயினிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முடிஞ்சிரும்னு நீங்க நினைச்ச ஒரு விஷயம் கொஞ்சம் இழுபறியா இருக்கிறதுனால மனசுல சில சங்கடமான சூழல்ல இருப்பீங்க. அலைச்சல்கள் அதிகமாக இருக்குங்க. பிரயாணங்களால நன்மை எதுவும் இல்லை. சிலர் சிரமத்திற்கு ஆளாக நேரம், கவனமா இருங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 4. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.